அடிய குட்டி என்ன குட்டி அடியே குட்டி என்ன குட்டி எங்க போச்சு கொண்டு கட்டி உட்கால கெடுக்கும் தளக்க குட்டி பார்த்தாலும் பார்த்திருக்கேன் ிருக்கே உன்ன போல நாட்டுக்கட்டே ஒரு கண்டதில்லே கேட்டாலும் கேட்டிருக்கேன் பலபாட்டு கேட்டிருக்கேன் உற்றான பாட்டு இப்படி எப்போது நான் கேட்டதில்லை எப்போது நான் கேட்டதில்லை அறியேன் குட்டி என்ன குட்டி அறியே குட்டி என்ன குட்டி எங்க போட்டு தந்த கட்டையும் கால கழிக்கும் தலக்க உருதலம் பற்றியும் வயசு குத்திரியும் ஒயிலாசி கண்ணு குட்டியும் உட்கால கெழும் தலக்கா தலக்கா ஜம் தலக்க வணக்கம் நான் கோவையிலிருந்து மகாவிஷ்ணு பேசுகிறேன் இப்போ நீங்கள் பார்த்த இந்த கிளிப்பிங்ஸ் அந்த பாடல் வந்து தேர் திருவிழா என்கிற ஒரு திரைப்படம் அதில் மக்கள் திரத்துக்காக ஐயா டிஎம்எஸ் பின்னணி பாடியது இது வந்து ஒரு டப்பாங்குட்டு பாடல் இந்த டப்பாங்குட்டு பாடல்களில் எந்த அளவுக்கு தன்னுடைய வாய்ஸை அவர் மாடுலேஷன் பண்ணியிருக்காருங்கிறது நீங்கள் இந்த பாட்டை கேட்டாலே தெரியும் அப்படின்னு அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக பண்ணிக்கிருப்பாரு இது மட்டும் இல்ல எம்ஜிஆர் அவர்களுக்காக அவருடைய திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னாக்க வயதான கேரக்டர் கதாநாயகியை ஏமாத்துகிற மாதிரி ஒரு சீன் எப்படி அந்த படத்தில் வந்துடும் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் வந்த குலேபகாவலியில் கூட இருக்குது ஆமாம் வயசான கேரக்டரை போட்டுக்கிட்டு படிப்பார் பின்னணி படித்து நமது ஐஆர் டிஎம்எஸ் பழுத்த பழம் இனிக்கும் அதாவது வயசான அந்த கேரக்டரு படிக்கிற மாதிரி அந்த பாடல்கள் அவ்வளோ அருமையாக படிச்சிருப்பார் எம்ஜிஆருக்காக நிறைய படங்கள் படகோட்டியில் வருவார் வளையல் விக்கிரவனா ரிக்ஷாக்காரனில் வருவார் அந்த பாடல்கள்லாம் செம்ம ஹிட்டு அந்த பெரிய மியூசியை வச்சுக்கிட்டு அவ்வளோ பிரமாதமாக பாடியிருப்பாங்க இந்த டப்பாங்குட்டு பாடல் இப்படிப்பட்ட இந்த நுணுக்கங்களை கூட அது விசாகரனில் மட்டும் இல்லை தேடி வந்த பிள்ளை ஏகப்பட்ட படங்கள் சொல்லலாம் வயசான கேரக்டர் வருவார் இந்த விஷயங்கள் அனைத்தையுமே நமது சிங்கப்பூர் திராவிட செல்வன் விலாவாரியாக நமக்கு சொல்லிக்கொடுத்து வந்தது தான் இந்த பதிவு அதே போல் மற்ற நடிகர்களுக்குமே இந்த வயதான கேரக்டர்களில் ஐயா வந்து தன் குரலை அந்த வயசானவங்க படிக்கிற மாதிரியே படித்திருப்பாரு ஜெய்சங்கருக்கும் சரி ரவிச்சந்திரனுக்கும் சரி நிறைய பாடல்கள் இருக்கின்றன அதில் ஒரு பாடல் வந்து மூன்று நினைக்கிறேன் இரவில் வந்த குருவிகளை அதான் அந்த பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமாக பிடிச்சிருப்பார் ஜெய்சங்கருக்குமே பல படங்களில் பிடிச்சிருக்கார் சிவாஜிக்கும் அந்த வயதான கேரக்டருக்கு ராஜபாட் கூட ஒரு பாடல் அதில் காமெடி சோகம் அனைத்தையும் பிடிந்திருப்பார் அற்புதமான ஒரு திறமை உள்ள ஐயா டிஎம்எஸ் அவர்கள் புகழ் என்றென்றும் மறையாது மாறாது நன்றி வணக்கம்